போடுவேன், சப்பாத்தி போடுவேன், வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய உயிரை பணம் வச்சு ஓட்டக்கூடிய ஓட்டுநர்களும் எனது சோறு கஞ்சி ஆக்கிட்டு கணவர் வராம சாப்பிடாம பட்டினியாக கிடக்கக்கூடிய தாய்மார்கள் வாழ்ந்த அந்த தமிழக பூமியிலே நான் சந்திக்காத மேடை இல்லை, ஆடாத டான்ஸ் இல்லை.
கண்டிப்பா.
ஆனா
இந்த
என்ன டேய், உன் சூடம் போடுறத ஒரு அளவே இல்லையாடா.
கோயில் எங்க இருக்குது, இங்க வந்து சூடம் கொடுத்துருக்கீங்க.
ஹலோ, ஆமா, பெரிய எந்திரிய மடம் ஷூட்டிங் நடிக்கிறார். போடா வேண்டாமா என்னை நல்லா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், யாரும் கொண்டாடின்னு தெரியல, வந்து கெடுத்து விட்டேன்.
தம்பி நீ உட்கார. டேய் ஏ குட்டீஸ்,
தகடு இதாக இருக்கும் சார்,
இல்ல இல்ல தாப்பேல வைக்கல.
இல்ல யார கரெக்ட் பண்ற?
புடிச்சு எரிஞ்சு போச்சுன்னா நாடகம் நிக்க நான் தெருவில் தெரியவாடா. போடா.
நீ போடா. உனக்கு என்னடா
ஏய் ரெண்டு பேரும் போங்கடா, மான கட்டவங்க. ரெண்டு பேரும் ஏப்பல பத்தி இருக்க? ஏண்டா நீ யாரா முதா?
நீங்க தான் ஏண்டா
யாரா நீ முதா?
ஏய் என்ன நோ நோ என்ன அஸ்டா நோ நோ மொத்த அஸ்டா அஸ்டா
என்ன என்ன வீட்டு ஓனரமா நினைச்சேன்.
வேற.
போறா போறா, இன்னைக்கு கட்டில வளையுதுடா. நிலா காயுது, நேரம் நல்ல நெஞ்சில் பாயுது, காமன் விடும் பாரோ, தூக்கம் வல்ல மாமா அற போடலாமா, ஆக்கி வச்ச சோ
ஆ ஆ ஆ
என்ன நான் தொழில் பண்ற இடத்துல நீங்க என்னடா பண்றீங்க?
நீ யாரா? நீங்க வாடா, நீ வாடா.
ஏய் எந்திரிக்க உட்கார வழியா, நான் தூங்குற இடம் முடியாது, போங்கடா
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா, எந்த
போங்கடா.
ஆ
கிட்டத்தில் சுக கண்டு கட்டில வளைய போறாள்.
தூங்க விடுறாங்களா என்னை நிம்மதியா?
இது நாடகமா இல்ல செக்ஸ் பட மாட்டே?
என்னை தூங்க விடுங்கடா.
நீ யாரா?
டேய் நான் தான் அந்த இடத்துக்கு ஓனரு.
தூங்குற இடத்துல நாடகம் ஆடுறா
ஆமா, நான் படுக்கிற இடத்துல நீங்க வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கியா?
வீட்டு ஓனரா?
ஆமா,
நான் தாண்டா பெயிண்ட் அடிக்க வந்திருக்கேன்.
நீ பெயிண்ட் அடிச்சு குழந்தைய.
அடுப்பாங்கட மொத கொண்டு அடிப்பேன்.
நிலா காயுது.
கருப்பா இருக்கிறதா வெள்ளையாக்குவேன்.
அண்ணே நான் சூப்பரா அடிப்பேனே.
நல்லா அடிப்பேன், நீ நல்லா அடிப்ப.
ப்ரோ. மடுவை பிடிக்கிறேன் ப்ரோ.
ஏய், இவன் என்னடா டெல்லி கிரு மாடு மாதிரியே இருக்கா?
அண்ணே, நான் தானே இந்த வேலை சூப்பரா இருப்பேன். அண்ணே, யாருக்கு அப்படியே போடுறேன்.
அண்ணே இங்க ஃபர்ஸ்ட் நைட் நடக்குதுன்னு.
அந்த புள்ள எனக்கு தாண்டா ஜோடி. இவன் ஆள் ஆளுக்கு நம்ம சிமுண்டை குழைச்சிட்டு அப்புறாங்களடா.
நானா நடக்கிற என்ன பழக்கம், என்னடா பழக்கம்? போட்டா போடா, நீ வாமா.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே, நாளை எண்ணி நான் பார்த்தேன்.
அத்தை தண்டி மாட்டை காயடிச்சு விட்டானே.
போடே. ஹே, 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 ஹே. ஏ, பெட்டிடா, ஏ, பெட்டி,
ஐயா செருப்பு இருந்தா தூக்கி போடுங்கய்யா.
ஏ, பெட்டி போச்சுடா.
நீ சொன்னது மாதிரி கடைசியில் என்னை புரோக்கர் ஆக்கிட்டாங்க. இருடா, அவன் லாடம் கட்டின மாடு மாதிரி உழப்பிட்டான்டா அந்த எச்சப்பு மாடு.
இரண்டு மந்தையில் சந்தித்த ஆடுகள்
இன்னொரு வட்டம் சட்டை விட்ட புடிச்சுக்கிட்டு தெரிஞ்ச
ஏய், ஆடுகள் என்ன பண்ணிட்டு இருக்குது?
மசுரை புடுங்கிக்கிட்டு இருக்கு.
இதுதான் முத தடவை உனக்கு. இன்னொரு வட்டம் சட்டை புடிச்ச
சீக்கிரம்
என்ன நடக்கும்னு தெரியாதுடா.
டேய், உன்னை யாரும் அடிச்சாது? டேய், புரியுதா? டேய், டேய், உன்னை யாரும் அடிச்சாது? டேய், உன்னை யாரும் அடிச்சாது?
ஏன் ரொம்ப போறியா?
கரெக்டா பேசுறான்டா.
போடுறா போடுறா, கொட்டாய சாச்சிரா.
இவன் நாடாத்துக்கு வர்றானா உட்கார வழி. டேய், உன்னை யாரும் அடிச்சாது?
ஏங்க டேய், அட இருடா, ஒரு பொம்பளை வச்சுக்கிட்டு மூணு ஆம்பளை என்ன பண்றீங்க?
ஆளை மட்டும், டேய், ஆளை மட்டும், டேய், ஆளை மட்டும் காமிடா, நான் பாத்துக்கிறேன்.
டேய், நீ என்னடா அது?
டேய், வேலையில கிடந்துச்சு யாருக்கும் தெரியல.
இவன் ஒரு பிறகு தெரியும் முண்டை எல்லாத்தையும்.
அண்ணே சட்டி பூரா ஓட்டையா இருக்குனே,
என்னடா சொன்ன?
சட்டியெல்லாம் ஓட்டையா இருக்குனே.
அத்தி ஐயோ
ஐயோ ஐயோ வந்துருச்சே வந்துருச்சே வந்துருச்சே.
போடா.
அண்ணே, என்னைய கூப்பிட்டீங்களா?
போடா.
ஆணியே புடுக்க வேணாம் போங்க.
ஏங்க இன்னும் ரெண்டு பேர் தானே இன்னும் இருக்கிறாங்களே உள்ளார?
வேன் டிரைவர் வர சொல்லவா?
அப்பா
ஏன் வண்டி ஓட்டு வந்த ஒரு கம்மா கண்டையை காணாமடா.
அண்ணே நான் வரேன்னே, நான் வரேன்னே.
நொப்பத்தா சுடுகாட்டுல இருப்பான், இங்க போ. இவங்க திருந்த மாட்டாங்க.
அண்ணே இது கதம்ப நாடம்.
அத்தி மிருதங்காரன் மண்டையே அவன் கண்ணாடியே அரவிந்த் ஹாஸ்பிட்டல் ஆபரேஷன் பண்ணிட்டு காசு கொடுக்காதே மாதிரி உட்காந்துருக்காங்க.
தேவட்டைக்கு பஸ் எங்கிட்ட ஏறுன?
என்னப்பா
தேவட்டை இல்லடா தேவ. அங்க திரும்புடா, அங்க திரும்பு. எந்த ஒரு
அக்கா கொடை உடைய போகுது.
கட்டு.
கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே இன்னைக்கு அனிதா காடம் போறா.
அந்த காடப்புறா மைக் கொடுக்க போகுதுனே. மைக் கொடுக்க போகுது. மைக்கு பிடிங்க, மைக்கு பிடி, மைக்கு பிடி, மைக்கு பிடி, மைக்கு பிடி. போடே. ஏ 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 ஏ.
ஐயோ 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 காப்பாத்துக்கடா. ஐயோ ஐயோ அம்மா காப்பாத்துடா. ஐயோ
நாடா கொட்டாயா மாடு வீடு காளைக்கு போடுறாங்களாடா.
டேய் ராதாகிருஷ்ணா, நீ கொலக்காசுல உள்ள போறடா.
ஏங்க சிரிக்கிறீங்க மருதமணி மாமா? ஏன் சிரிக்கிறீங்க?
உவ்வே.
ஏண்டா பிடிக்கிறதும் பிடிக்கிற, புடிச்சுக்கிட்டு ஏன்டா திருகுற? ஐயோ.
உள்ள கெண்ட பொடி இருக்கான அலசுனே, ஆனா அரட்டால கூட இல்லையாடா.
மாப்பிள்ள ஏய் உன்னைய பிடிச்சா என் துணியை பிடிச்சா.